15 முறை போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறிய Israel எழுந்த குற்றச்சாட்டு. Palestinian கைதிகளின் திட்டமிட்ட விடுதலையை தாமதப்படுத்திய நெதன்யாகு. UNRWA செயல்படுவதை நிறுத்தும் சட்டங்களை இயற்றிய Israel. ட்ரம்பிற்கு $25 மில்லியன் வழங்குவதாக மெட்டா நிறுவனம் உறுதி. 1 லட்சத்திற்கும் அதிகமான உடும்புகளை கொல்ல தைவான் அரசு திட்டம். அருங்காட்சியகத்தில் திருட்டுப்போன 2000 ஆண்டுகள் பழமையான தங்க கிரீடம். பயணிகள் விமானம் மோதிய விபத்து 67 பேர் பலி. லெபனானின் கிழக்கு பெக்கா பள்ளத்தாக்கில் நவம்பரிலிருந்து நடைமுறையில் உள்ள போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் சமீபத்திய மீறலில் அதன் போர் விமானங்கள் கிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பின் பல இலக்குகளை ஒரே இரவில் குண்டுவீசி தாக்கியதாக Israel ராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய ராணுவம் Israel இன் முகப்பு பகுதிக்கும் அதன் ஆயுதப்படைகளுக்கும் அச்சுறுத்தலாக இருந்ததால் இலக்குகளை குண்டுவீசி தாக்கியது. கிஸ்புல்லா சிரிய லெபனான் எல்லையில் ஆயுதங்கள் மற்றும் போக்குவரத்து உள்கட்டமைப்புகளின் வளர்ச்சி மற்றும் உற்பத்திக்காக தளத்தை பயன்படுத்துகிறது என வியாழனன்று இஸ்ரேலிய எல்லைக்குள் உளவு விமானத்தை பறக்கவிட்டு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதாக இஸ்ரேலிய ராணுவம் குற்றம் சாட்டியது. இந்த நிலையில் இஸ்ரேலிய ராணுவம் வியாழன் அன்று மட்டும் 15 முறை போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை Israel இடம் ஒப்படைக்க உதவும் மனிதாபிமான அமைப்பு வியாழனன்று கான்யூனிஸில் பெருகி வரும் கூட்டத்தினூடாக சிறந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. இந்த நிலையில் சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தின் தலைவர் மிர்ஜானா இஸ்போல்ஜாரி கருத்து தெரிவிக்கையில், அனைத்து தரப்பினரும் தங்கள் ஒப்பந்தங்களை நிலைநிறுத்துவது மற்றும் செயல்பாடுகள் பாதுகாப்பான மற்றும் கண்ணியமான முறையில் நடைபெறுவதை உறுதி செய்வதன் முக்கியத்துவத்தை நிபந்தனைகள் அடிக்கோடிட்டு காட்டுகின்றன. இந்த நடவடிக்கைகளின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும். மேலும் எதிர்காலத்தில் மேம்பாடுகளை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை ஒப்படைப்பதற்கான கட்டுக்கடங்காத காட்சிகள் இஸ்ரேலிய அதிகாரிகளிடமிருந்து கண்டனங்களை ஈர்த்தது. பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகு உட்பட அவர் Palestinian கைதிகளின் திட்டமிட்ட விடுதலையை தாமதப்படுத்தினார். எதிர்கால பரிமாற்றங்களின் சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் பாதுகாப்பாக வெளியேறுவதற்கான மத்தியஸ்தர்களிடமிருந்து உத்தரவாதத்தை அவர் கோரினார் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் Palestinian அகதிகளுக்கான ஐநா ஏஜென்சி தொடர்ந்து செயல்பட்டு வருவதாகவும் ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு ஜெருசலேம் இலவச சுகாதாரம் மற்றும் கல்வி போன்ற சேவைகளை வழங்குவதற்கு முற்றிலும் அர்ப்பணிப்புடன் இருப்பதாகவும் கூறியுள்ளது. ஐநாவின் ஊடக மேடையில் கருத்து தெரிவித்த UNRWA செய்தி தொடர்பாளர் ஜோனாதன் போலர், சர்வதேச உதவி நடவடிக்கையின் முதுகெலும்பாக காசாவில் UNRWA இன்னும் 5000 பணியாளர்களை கொண்டிருப்பதாகவும் அவர்களின் பணி சூழ்நிலையால் சமரசம் செய்யப்படலாம் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் இஸ்ரேலிய பிரதேசத்திலும் ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு ஜெருசலேமிலும் UNRWA செயல்படுவதை நிறுத்தும் சட்டங்களை Israel இயற்றியுள்ளது. மேலும் UNRWA இஸ்ரேலிய அதிகாரிகளுக்கு இடையிலான அனைத்து தொடர்புகளையும் தடை செய்கிறது என குறிப்பிட்டுள்ளார்.
ஆஸ்திரேலியாவில் உள்ள போர்ட் ஆர்தர் பகுதியில் கடும் பனிப்பொழிவு காணப்படுகின்றது. இதனால் வீடுகள் முன்பு சாலையோரங்களில் நிறுத்தியிருக்கும் கார்களை கூட பனி சூழ்ந்துள்ளது. இந்த நிலையில் அங்கு ஒரு வீட்டிற்கு முன்பு நிறுத்தியிருந்த கார் கண்ணாடி தெரியாத அளவிற்கு பனி சூழ்ந்திருந்த நிலையில் பனியை அகற்றுவதற்காக ஒரு வாலிபர் 3 மாத குழந்தையை பயன்படுத்திய காட்சி வெளியாகியுள்ளது. அந்த வாலிபர் தனது காரின் கண்ணாடியிலிருந்த பனியை துடைப்பதற்காக 3 மாத குழந்தையை கருவி போல பயன்படுத்திய காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. இந்த நிலையில் டிக்டாக் தளத்தில் பகிரப்பட்ட இந்த வீடியோவை பார்த்த நெட்டிசன்கள் பலரும் அந்த வாலிபரின் செயலை கடுமையாக விமர்சித்து பதிவிட்டுள்ள நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். நெதர்லாந்து அருகே உள்ள ஏசன் நகரில் டிரென்ஸ் அருங்காட்சியகத்தில் தங்க கிரீடம் மற்றும் காப்புகள் திருட்டு போயுள்ளது. மேலும் தெரிய வருகையில் ரோமானிய நாட்டின் 2000 ஆண்டுகள் பழமையான டசியா நகரத்தைச் சேர்ந்த தங்க கிரீடம் மற்றும் தங்க காப்புகள் ஆகியவை அருங்காட்சியகத்தில் பார்வைகளுக்காக காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சம்பவத்தன்று இரவு மர்ம கும்பல் ஒன்று அருங்காட்சியகத்தில் துளையிட்டு புகுந்து தங்க கிரீடம், தங்க காப்புகள் ஆகியவற்றை கொள்ளையடித்துவிட்டு தப்பி சென்றுள்ளனர். இந்த நிலையில் அருங்காட்சியகத்தில் உரிய பாதுகாப்பு அம்சங்கள் இல்லாததால் தான் திருட்டு சம்பவங்கள் நடந்ததாக நெதர்லாந்து மீது ரோமானிய அரசாங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. இந்த நிலையில் திருட்டு போன தங்க கிரீடம் மற்றும் காப்புகளை மீட்க நெதர்லாந்து போலீசார் சார்பில் தனிப்படை அமைக்கப்பட்டுள்ள நிலையில் இதுகுறித்து 3 பேர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி ஆகியுள்ள ட்ரம்ப் கடந்த காலங்களில் தன்னை விமர்சித்தவர்கள் மற்றும் தனக்கு எதிராக செயல்பட்டவர்களை பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபடலாம் என்கின்ற அச்சம் நிலவுகின்றது. இந்த நிலையில் மேலும் தெரிய வருகையில் கடந்த 2021ஆம் ஆண்டு ஜனவரி 6ஆம் தேதி ட்ரம்பின் ஆதரவாளர்கள் நூற்றுக்கணக்கானோர் பாராளுமன்றத்திற்குள் புகுந்து பெரும் வன்முறையில் ஈடுபட்டனர். இதனையடுத்து வன்முறையை தூண்டியதாக குற்றம் சாட்டி ட்ரம்பின் பேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் கணக்குகளை பேஸ்புக்கின் தாய் நிறுவனமான மெட்டா முடக்கியது. இதனால் கோபமடைந்த ட்ரம்ப் தன் மீது அவதூறு சுமத்தி பேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் கணக்குகளை முடக்கியதாக கூறி மெட்டா நிறுவனத்திற்கு எதிராக வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்த நிலையில் மெட்டா நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி மார்க் ஜூக்கர்பெர்க் தொழிலை சுமூகமாக நடத்துவதற்கு ட்ரம்ப் நிர்வாகத்துடன் இணைந்து செயல்பட முடிவு செய்துள்ளது. இதன் காரணமாக ட்ரம்ப் தொடர்ந்த அவதூறு வழக்கில் அவருடன் சமரசம் செய்ய மெட்டா நிறுவனம் முன்வந்துள்ளது. அதன்படி வழக்கை முடித்துக் கொள்ள ட்ரம்புக்கு $25 மில்லியன் வழங்குவதாக மெட்டா நிறுவனம் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ராணுவ ஹெலிகாப்டர் மற்றும் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானமும் நடுவானில் மோதிய விபத்தில் 67 பேர் உயிரிழந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் விபத்தில் சிக்கிய ஹெலிகாப்டர் மற்றும் விமானத்திலிருந்து ஒருவர் கூட உயிர் பிழைக்காதது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விபத்திற்கு சற்று முன்வரை ராணுவ விமானியின் நடவடிக்கைகளை ஆராய்ந்த அதிகாரிகள் இந்த விமான பேரழிவு ஏற்பட்ட நேரத்தில் விமான நிலையத்தின் தரை கட்டுப்பாட்டு ஊழியர்கள் வழக்கத்தை விட குறைவான எண்ணிக்கையில் இருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் கடந்த புதன்கிழமை இரவு வாஷிங்டனுக்கு எதிரேயுள்ள டொனால்ட் ரீகன் தேசிய விமான நிலையத்தில் ஹெலிகாப்டர் தரையிறங்கும் போது ஜெட் விமானத்தின் பாதையில் பறந்து சென்றதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். விமானத்தில் 60 பயணிகள் மற்றும் 4 பணியாளர்கள் இருந்தனர். ஹெலிகாப்டரில் 3 வீரர்கள் இருந்தனர். பெடரல் ஏவியேஷன் அறிக்கையின்படி மோதல் நடந்தபோது ரீகன் நேஷனலில் உள்ள கோபுரத்தில் 2 பேருக்கு ஒதுக்கப்பட்ட பணியை ஒரு விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர் மட்டுமே செய்து கொண்டிருந்தார் என குறிப்பிடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஜப்பானின் ஓசாகா நகரில் உலக எக்ஸ்போ கண்காட்சி 2025 நடைபெற இருக்கின்றது. இதில் உலக நாடுகள் அனைத்தும் கலந்து கொண்டு அரங்குகளை அமைத்து தங்கள் நாட்டின் பாரம்பரியம் மற்றும் பண்பாட்டை காட்சிப்படுத்த உள்ளனர். இந்த நிலையில் ஓசாகாவில் உலக எக்ஸ்போ கண்காட்சி 2025க்கான திட்டப்பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த நிலையில் ஓசாகாவில் பொது இடங்களில் சிகரெட், இ சிகரெட் உள்ளிட்ட போதைப் பொருட்களை பயன்படுத்தி புகைப்பிடிக்க அந்த நகர மக்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் இந்த ஆண்டு முழுவதும் தடை அமலில் இருக்கும் என்றும் மீறுவோருக்கு அபராதம் விதிக்கப்படும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. உடும்புகளில் 60% அழிக்க தைவான் அரசு திட்டமிட்டு உள்ளது. மேலும் தெரிய வருகையில் தைவானில் விவசாயம் ஒரு முக்கிய தொழிலாக உள்ள நிலையில் நாட்டின் பொருளாதாரத்தை நிர்ணயிக்கும் விவசாய தொழிலை மேம்படுத்தும் முயற்சியில் அந்த நாடு ஈடுபட்டு வருகின்றது. இந்த நிலையில் குறித்த நாட்டில் உடும்புகள் எண்ணிக்கை விளை நிலங்களுக்குள் புகுந்து அவற்றை அவை தொடர்ந்து சேதப்படுத்தி வந்தது. இதனால் அந்த நாட்டின் விவசாயிகள் கடும் அவதியடைந்த நிலையில் நாட்டில் உள்ள உடும்புகளில் 60% அழிக்க தைவான் அரசு திட்டமிட்டுள்ளது. இந்த நிலையில் இதற்காக வேட்டைக்காரர்கள் நியமிக்கப்பட்டு ஒரு உடும்புக்கு ரூபாய் 1300 சன்மானமாக வழங்குவதாக அறிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இதனைத் தொடர்ந்து நாட்டில் உள்ள உடும்புகளில் 60% அழிக்க தைவான் அரசு திட்டமிட்டு உள்ளது. அதன்படி அந்த நாட்டின் வனத்துறை கணக்கீட்டின்படி 2 லட்சம் உடும்புகளில் இருந்து 1,20,000 உடும்புகளை கொல்ல உள்ளது என்றும் அறிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மேலும் தைவான் அரசு விவசாயத்தை பாதுகாக்கும் பொருட்டே இவ்வாறு விளைநிலங்களை சேதப்படுத்தும் உடும்புகளில் 60% அழிக்க குறித்த அரசு திட்டமிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.